அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நான் கவிஞர் பார்வதி. இந்த ஆண்டு நாற்பத்தி ஒன்பதாவது சர்வதேச மகளிர் தினத்தை நாம் கொண்டாடும் வேளையில் பாலின சமத்துவத்தை அடைவதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் மற்றும் நம் முன் இருக்கும் சவால்களை பற்றி சிந்திப்பது அவசியம். இந்த ஆண்டு சர்வதேச மகளிர் தினத்திற்கு ஐக்கிய நாடுகள் சபை பெண்களில் முதலீடு செய்யுங்கள், முன்னேற்றத்தை விரைவுபடுத்துங்கள் என்பதை கருப்பொருளாக தீர்மானித்துள்ளது. இன்றைய சமுதாயத்தில் பெண்கள் பல துறைகளில் சிறந்து விளங்குவது மறுக்க முடியாத உண்மை அல்லவா? குறிப்பாக ஆண்களை எதிர்கொள்வது சிரமம் என்ற நிலையிலிருந்து முன்னேறி ஒவ்வொரு துறையிலும் பெண்கள் ஆண்களுக்கு நிகராக கடுமையான போட்டியினை தந்து வருகிறார்கள். பெண்கள் என்றாலே ஆசிரியர் அல்லது செவிலியர் வேலைக்கு தான் என்ற கூற்றெல்லாம் தற்போது மாறிவிட்டது. அதாவது பெண்கள் இப்பொழுது ஆகாய விமானம் ஓட்டுவது, ரயில் இன்ஜின்களை இயக்குவது, அறிவியல் ஆராய்ச்சியில் சிறந்து விளங்குவது, கணினித்துறையில் புரட்சிகர மாற்றங்களை ஏற்படுத்துவது என்று பெண்கள் முத்திரை பதிக்காத துறையே இல்லை. அந்த அளவிற்கு பெண்கள் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குகின்றன. பெண் கல்வி குறித்து பேசுகையில் பெண்களுக்கு கல்வி தேவையில்லை என்றும் அவர்களை வீட்டிற்குள் பூட்டி வைத்து வீட்டு வேலைகளை செய்ய வைத்த காலங்கள் அனைத்தும் மாறிவிட்டது. இன்றைய சூழ்நிலையில் பெண்கள் நாடு கடந்து கடல் கடந்து பல சாதனைகளை செய்து வருகின்றனர். ஆகவே சமுதாய மறுமலர்ச்சி ஏற்பட, குடும்பத்தை சரியான முறையில் நிர்வாகம் செய்ய, உலகத்தை பேணி காக்க, பொருளாதார நிலை அதிகரிக்க பெண் கல்வி அவசியமான ஒன்றாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி வேலை நேரத்தை குறைக்கவும் கூலியை உயர்த்தவும் வலியுறுத்தி வாக்களிக்கும் உரிமை கோரி பதினஞ்சாயிரம் உழைக்கும் பெண்கள் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஒரு பேரணியை நடத்தினர். இந்த நாளை அடுத்த ஆண்டு தேசிய பெண்கள் தினமாக அறிவித்தது அமெரிக்க சோசியலிஸ்ட் கட்சி. இந்த நாளினை சர்வதேச தினமாக அனுசரிக்க வேண்டும் என்ற யோசனை முன்வைத்தவர் கிளாரா ஜெட்கின். கோபன்ஹேகனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த உழைக்கும் பெண்களின் சர்வதேச மாநாட்டில் இந்த யோசனையை முன்வைத்தார் கிளாரா. அந்த மாநாட்டில் பதினேழு நாடுகளைச் சேர்ந்த நூறு பெண்கள் கலந்து கொண்டனர். இதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் ஆஸ்திரியா, டென்மார்க்கு, ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளில் பெண்கள் தினம் கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் பின் உலக மகளிர் அமைப்புகள் ஒன்று கூடி மகளிர் தினத்தை மார்ச் எட்டு என்று கட்டமை கட்டமைத்தனர். பெண்மையை போற்றியவர்கள். உலக அளவில் நாட்டின் ஆன்மீக தத்துவ ஞானத்தை உணர்த்திய வீரத்துறவி சுவாமி விவேகானந்தரும் பெண்மையை போற்றியவர்கள் தலை சிறந்து விளங்குகிறார். மகாகவி பாரதியார் பெண்மையை போற்றுவதை தன் மனைவியிடமே தொடங்கினார். செல்லம்மா, எனக்கு சமமாக பக்கத்தில் அமர்ந்து கொள். உடலமைப்பில் மாறுபட்டாலும் ஆணையும் பெண்ணையும் சமமாக இறை சக்தி படைத்துள்ளது. எண்ணங்களும் உணர்வுகளும் ஒன்றே ஆகும் என கூறி பெருமைப்படுத்தினார். நிமிர்ந்த ஞான செருக்கு. கருவாச்சி காவியத்தில் கண்டிட்ட பெண்மையே கருவினில் உயிரினை சுமப்பது உண்மையே. ஈரைந்து மாதங்கள் இமைக்குள் விழியென உறக்கம் மறந்து உருவென வளர்ப்பாளே. ஓராண்டு கடந்தும் ஓயாது இரத்த தானம் ஈன்றவள் தவிர எவராலும் இயலாதே. வெண்ணிற உதிரத்தை விருப்பொடு கொடுப்பாள், வலியினை பொறுத்து வயிறினை நிறைப்பாள்.
உயிரினை சுமப்பவள் உயிரையும் கொடுப்பாள், பயிரென வளரும் பிள்ளையின் நலனுக்கு. உடலையே உடலுக்குள் உணர்வால் வளர்த்திடுவாள், உடும்பென மனதினையே வலுவுடன் வைத்திடுவாள். ஒத்தையில் நின்றாலும் உயரத்தில் வைத்திடுவாள், ஒத்திகையில் அவளுக்கு அவளே நிகராவாள். கந்தையை அணிந்தாலும் தந்தையின் வினையெல்லாம் தளராது செய்திடுவாள், தரணியில் உயர்த்திடுவாள். பருவங்கள் ஏழிலும் புருவங்கள் உயரவே, துயரங்கள் தாண்டியும் துருவங்கள் தீண்டிடுவாள். சிவனின் சக்தியே சக்தியின் சரிபாதி, யமனையும் வென்றிடுமே சிந்தையில் இவள் நீதி. பெண்ணிற்கு உள்ளே பெண்மையை தேடு, கண்ணிற்கு தெரியாத மென்மையை உணர்வாய். மென்மையும் வென்றிடும் வன்மையின் சக்தி, பெண்மைக்கு மட்டுமே பொருந்திடும் உத்தி. நன்றி, வணக்கம்.